வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க. மகரிஷி வாழ்க்கை மலரிலிருந்து நாள் ஒரு நற்சிந்தனை. மார்ச் இருபத்தி ஒன்பது. பூரண பொருள்கள். பிரபஞ்சத்தில் காணும் எப்பொருளும் அணுக்களின் சக்தி என்றாலும் வேகம் என்றாலும் ஒன்றே. வேகம் என்பது பிறக்குமிடம் அணுவேயாகும். அணுவில் ஒரு வேகம் இருக்கிறதென்றால் அது ஒரு குறை நிலையாக இருந்து நிறைவான ஒன்றை நாடி எழுகிறது என்பதுதான் பொருள். குறை என்பது நிறைவான ஒன்றை ஆதாரமாக கொண்டு இருக்கும் மாறுபட்ட நிலை. ஆகவே அணு என்ற ஒரு குறை நிலைக்கு மூலமும் முடிவுமாக இருப்பது ஒரே பூரண பொருள்தான் என்று விளங்குகிறது. அணுவை கடந்து ஒரு பொருளோ அணு நிலையை கடந்து ஒரு தனி நிலையோ உண்டு எனில் அது வெட்ட வெளியை தவிர வேறொன்றும் இல்லை. ஆகவே வெட்ட வெளி என்ற தத்துவமே அனைத்திற்கும் ஆதாரமாகவும் மூல சக்தியாகவும் உள்ள சர்வ வல்லமையும் உடைய ஒரு உறுதி பொருள் என்றும் அதுவே ஆதியாகவும் அனாதியாகவும் உள்ள பூரண பொருள் எனவும் திடமாக கூறுகிறேன். இறைநிலையின் ஆதி நிலை என்றும் சிவம் என்றும் தெய்வம் என்றும் பேசப்படுகிறதும் இதுவே. ஒரு மனிதனின் விந்துநாத தொடர்பை பின்னோக்கி ஆராய்ந்து கொண்டே போனால் அது பல்லாயிரம் ஜீவராசிகளை கடந்து கடைசியாக அணுவிலேதான் போய் முடியும் முடிவு பெறும். அணுவின் மூலமோ மேலே விளக்கிய வெட்ட வெளிதான் என்றும் தெரிந்துவிடும். அங்கிருந்து முன்னோக்கி பார்த்தால் பிரபஞ்சமாக விரிந்துள்ள அனைத்துமே ஒரே மூலத்தை அடிப்படையாக கொண்டே இயங்கிக் கொண்டிருக்கும் உண்மை அறிவுக்கு அகக்காட்சியாகும். அருள் தந்தை அவர்கள் வாழ்க வளமுடன். பூரண பொருள். மனிதன் இறைநிலையின் நந்தவனத்தில் பூத்த இறுதி மலர் என்று கூறப்படுகின்றது. மனிதனின் விந்துநாத சக்தியை எடுத்து ஆராய்ந்தோமானால் மனிதனின் மனம் ஒரு முனை என்றால் அதை தொடர்ந்து நாம் பிடித்து கொண்டு முன்னேறி செல்வோமானால் ஒவ்வொரு நிலையாக கடந்து கடைசியாக அணு என்ற நிலையிலே தான் போய் அது முடிவடையும். அந்த அணு எனப்படுவது மகரிஷி கூறுவது ஒரு குறை நிலை என்று கூறுகின்றார். அதற்கு காரணம் என்னவென்றால் முழு முதற் ஆதாரமாக உள்ள ஒரு பொருளிலிருந்து தோன்றிய ஒரு சிறு அலை வடிவம்தான் அணு எனப்படுவது. ஆகவே அந்த அணு எனப்படுவது வேகம் மற்றும் விவேகம் என்று சொல்லக்கூடிய ஆற்றல், அறிவு இரண்டையும் உள்ளடக்கியது. இது எல்லாமே இதற்கு இந்த அணுவிற்கு மூலமாக இருக்கக்கூடிய பொருள் எது என்று ஆராய்ந்து பார்த்தோமானால் வெட்ட வெளியை தவிர வேறொன்றும் இல்லை. அந்த வெட்ட வெளி என்று சொல்லுகின்ற பூரண பொருள், தெய்வீகமான பொருள், இறைநிலை என்று சொல்லக்கூடிய மகரிஷியார் போற்றப்பட்ட இறைநிலை நிலையாக இருந்து கொண்டு அசையாது சிவமாக இருக்கின்றது. அதிலிருந்து ஒரு அசைவு தோன்றியதுதான் சக்தி என்று சொல்லக்கூடிய அணுநிலை. அந்த அணுநிலைதான் எல்லா தோற்ற பொருட்களுக்கும் அதற்கடுத்து உள்ள உயிரினங்களான ஓரறிவு தாவரம் முதல் ஆறறிவு மனிதன் வரை வந்துள்ளது என்பது நமது உணர்வுக்கு தவம் செய்கின்ற பொழுது உணர்வாக கிட்டும். ஆக இந்த எல்லாவற்றையும் ஆராய்ந்து கொண்டே போனால் அது போய் சென்று முடிவடையும் இடம் பூரண பொருளான வெட்ட வெளிதான் என்று சொல்லுகின்றார். இந்த வெட்ட வெளியை பதினாறு நிலைகளிலே விளக்குகின்றார் மகரிஷி. சுத்த வெளி இறைநிலை எனப்படுவது கும் இருட்டு, தெய்வீக பாய்ம பொருள், புலன்களுக்கு புலப்படாதது, எதிலும் ஊடுருவி செல்லும், அனைத்தையும் தன்னுள் ஊடுருவ இடம் கொடுக்கும், ஒன்றே ஒன்று, நிரந்தரமானது, எல்லையற்றது, எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளது, வற்றா இருப்பு, பேராற்றல், தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், பேரறிவு, காலம் என்ற நுண்ணதிர்வு, தன்மாற்றம், இயல்பூக்கம், கூர்தல் அறம் என்று சொல்லக்கூடிய பதினாறு நிலை தன்மைகளை உடையதுதான் இந்த இறைநிலை என்று சொல்லக்கூடிய வெட்டவெளி. அப்படிப்பட்ட வெட்டவெளியை மகரிஷி ஒரு பாடலிலே குறிப்பிடுகின்றார். வெட்ட வெளி சக்தி என்பது இல்லையானால் வேறு எந்த பொருள் வலிது பிரபஞ்சத்தில்? தொட்ட தொடப்பட்ட இரு பொருட்களுடைய தொட தொட்டதா என்னும் அருவம் யாது? பட்ட பகலில் வானில் மீன்கள் தோன்றா பார்வை இல்லார்க்கவை என்னாலும் காணாம். எட்டவில்லை அறிவிற்கு என்றால் உள்ள இயற்கை தத்துவம் எங்கே ஒளிந்து கொள்ளும் என்று கூறுகின்றார். ஆகவே எல்லாவற்றிற்கும் மூரணமா மூலமாக பூரண பொருளாக விளங்கக்கூடிய அந்த இறைநிலை எனப்படுவது வெட்ட வெளி என்றும் தெய்வம் என்றும் கடவுள் என்றும் போற்றப்படுகிறது. அது எங்கே இருக்கின்றது என்று சொன்னால் மனிதனின் மனம் என்று சொல்லக்கூடியதும் அந்த மனதின் மூலமான கருமையத்திலும் அடங்கியுள்ளது என்று கூறி, நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.